உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்குமே அந்த சர்வேஸ்வரன் அருள், சர்வலோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரன் அருளும், வினை தீர்க்கும் அந்த விநாயகப் பெருமானின் அருளும், அன்னை ஆதிபராசக்தியின் அருளும், அறுபடை வீடு கண்ட அந்த முருகப்பெருமானின் அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீரும் சிறப்புமுடன் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் எல்லாவித செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மீண்டும் அந்த அறுபடை முருகன், அந்த விநாயகப் பெருமான், அந்த ஆதிபராசக்தியை வேண்டி நிகழ்ச்சியை தொடங்குவோம். இது ஆனி மாத பலன்கள். ஆனி மாத பலன்கள் ஆனி 1 முதல் ஆனி 32 வரை இருக்கக்கூடிய சிறப்பு யோக பலன்கள். சனி பயிற்சி ஆயிடுச்சு, குரு பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகிவிட்டன. இத்தனை பயிற்சிகள் நடந்தாலுமே இந்த மாதக்கோள்களின் மாற்றம் ஒரு ஜாதகரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். வருடக்கோள்கள் செய்யாத ஒரு காரியத்தை மாதக்கோள்கள் அந்த வருடக்கோள்களோடு இணைந்து செயல்படும் பொழுது மாதக்கோள்கள் அதற்கு ஏற்றவாறு அந்த வருடக்கோளுடன் சேர்ந்து இணைந்து ஒரு பார்த்தோ இணைந்து செயல்படும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட இந்த ஆனி மாத பலன்கள் ஆனி 1 முதல் ஆனி 32 வரை. இதற்கு ஆங்கில தேதி 15/6/2025 முதல் 16/7/2025 வரை இருக்கக்கூடிய அந்த ஆனி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் ஆனி 1ஆம் தேதி தொடங்கும் போதே சதுர்த்தி திதி பாருங்க, அற்புதமாக அந்த விநாயகனை முன்வைத்து எந்த ஒரு காரியம் தொடங்க வேண்டும் என்பது போல அந்த ஆனி 1ஆம் தேதி சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், மகேந்திர யோகம், மகேந்திர ராஜயோகம், பாலவ கர்ணம், பால் பாலா பொங்கக்கூடிய பாலவ கர்ணத்தில் இந்த ஆனி மாதம் தொடங்குகிறது.
இந்த ஆனி மாதத்தில் அடுத்து முக்கியமான சுப விரத விசேஷ நாட்கள், தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்கள், சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய நாட்கள் அது என்ன என்று பார்ப்போம். முதலில் ஆனி 9 பிரதோஷ வழிபாடு. ஆனி 9 பிரதோஷ வழிபாடு கார்த்திகை நட்சத்திரத்தில் திங்கட்கிழமை, ஆனி 9 திங்கட்கிழமை 23/6/2025 அன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த பிரதோஷம் ஏற்படுகின்றது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஏற்படுகின்ற பிரதோஷ வழிபாடு அந்த சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷ்ணு பெருமானையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் ஏற்பட்ட உங்கள் திருமணம், அதாவது உங்கள் பிள்ளைகளுடைய திருமணம் தடையோ இல்லை புத்திர தடையோ இல்லை கடன் பிரச்சனைகளோ நிச்சயமாக தீரும். சிவபெருமானை வழிபடுவதோடு மேலும் பெருமாளை வழிபட்டுக் கொள்ளுங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்து இந்த ஆனி மாதம் 11ஆம் தேதி, இந்த ஆனி மாதம் 11ஆம் தேதி அமாவாசை ஏற்படுகின்றது. இதற்குரிய ஆங்கில தேதி 25/6/2025. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை ஏற்படுகின்றது. ஆக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது இரத்த உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆக புத்திர பாக்கியம் இல்லாதவர் அவர்கள் இரத்தத்தில் உள்ள கோளாறுகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய நிலையில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கள். அழகர் மலை மதுரையில் இருப்பவர்களுக்கு அது அழகர் மலையை சென்று வழிபடுங்கள். அங்கு உள்ள முருகப்பெருமானை வழிபடுங்கள். பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அங்கு இருக்கக்கூடிய அழகர் மலை இருக்கக்கூடிய அழகரையும் வழிபடுங்கள். நிச்சயமாக புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகங்கள் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து ஆனி 13ஆம் தேதி. இந்த ஆனி 13 என்பது 27/6/2025. இந்த ஆனி 13ஆம் தேதி என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிர்த லட்சுமி யோக விரதம். அமிர்த லட்சுமி யோக விரதம். பெண்கள் தன் கணவனுக்கு தொழில் வியாபாரம் விருத்தி அடைய, அதே நேரத்தில் பதவி உயர்வு தடைபட்டால் பதவி உயர்வு கிடைக்க வழிபட வேண்டிய, வீட்டில் மகா செல்வம் பெருக, கடன் நிவர்த்தி அடைய செல்வம் பெருக அமிர்த லட்சுமி விரதம் அந்த வழிபாடு, அமிர்த லட்சுமி விரத வழிபாடு. பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களுக்காக வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். புரிஞ்சுட்டீங்களா? ஆனி 13 புனர்பூச நட்சத்திரத்தில் 27/6/2025 ஏற்படுகிறது. இந்த வழிபாட்டை மறந்து விடாதீர்கள்.
அமிர்த லட்சுமி விரதம். அமிர்த லட்சுமி விரதம் அற்புதமான நாள். தொழில் சிறக்க, வியாபாரம் விருத்தி அடைய, பதவி யோகம், வேலை வாய்ப்பு, பதவி யோகம். சரி, இதெல்லாம் கணவன்மார்கள் கிடைப்பதற்காக அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனி 26 பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமி யோகத்தினுடைய முக்கிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூராட நட்சத்திரத்தில் இந்த பௌர்ணமி யோகம் ஏற்படுகின்றது. வீடு கட்டக்கூடியவர் வாஸ்து நாளில் மட்டும்தான் அந்த வாஸ்து பூஜை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாளில் அந்த வாஸ்து பூஜை செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் தொழில் தொடங்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம், சுபகாரியங்கள் பேசி முடிக்கலாம் இந்த நாட்கள். சரிங்களா? ஆக இதுதான் ஆனி மாதத்தினுடைய சிறப்பான நாட்கள். மேலும் இது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம். இங்கே சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை, ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்ப நிறைய இடத்துல பார்த்து எங்க நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு வேதனைகள் உங்க மனசுக்குள்ள இருக்கும். அதற்கு காரணம், முதல்ல ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை. முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மன் தான் பிறப்பு முதல் இறப்பு வரை நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி, அந்த பஞ்சாங்கம் முறைப்படி கணித்திருக்கிறார். நம் தலையெழுத்தை பிரம்மன் தலையெழுத்தாக அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆகவேதான் இது பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய அவரவருக்கு ஏற்பட்ட ஒரு திறமைகளை சொல்லக்கூடிய முறைகள், கணிக்கின்ற முறைகளில் தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக எல்லாருக்கும் உலகத்திலே அத்தனை மனிதர்களையும் பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அதே பிரம்மன் தான் அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தை படைத்திருக்கிறார். அவர் உருவாக்கிய ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இனி நிச்சயமாக இங்கே எல்லாருக்கும் சொல்லப்படுகின்ற பொது பலன், உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். தெல்ல தெளிவான துல்லியமான பலன்கள். கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, எத்தனை வருஷம் கல்யாணம் முடியல, எத்தனை வருஷம் வேலை இல்லை, எத்தனை வருஷம் புத்திர பாக்கியம் இல்லை, கல்யாணம் முடிஞ்சு 5 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லாம இருக்கீங்களா, தொழில நாளுக்கு நாள் மோசமா இருக்கா, கடன் ஆகிட்டே இருக்கீங்களா, ஏதாவது பிரச்சனைகள், கோர்ட்டு வம்பு கேஸு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைங்க. ஒரு முறை தூக்குங்க கீழே, புரிஞ்சுக்கிறீங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க, தெல்ல தெளிவான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்ப மேசம் முதல் மீனம் வரை ஆனி மாதத்தினுடைய சிறப்பு பலன்களை பார்ப்போம். ஆனி மாத பலன்கள் இன்னைக்கு சிம்ம ராசிக்கு ரொம்ப சிறப்பா சூப்பரா பார்க்க போறோம், பிரமாதமா பார்க்க போறோம். அடிக்க போது அற்புதமான யோகம் ஆனி மாதத்துல. அதற்கு முக்கியமான காரண கிரகங்கள், இந்த ஆனி மாதம் ஏற்படுகின்ற கிரக மாற்றங்கள், மாத கிரகங்களுடைய மாற்றம் ஒரு மனிதனை மாபெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. இப்ப முதல்ல இந்த ஆனி மாதம் ஆரம்பிக்கும் போதே சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்துல யாரா இருக்கா? சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், சிம்ம ராசிக்கு தனம் லாபாதிபதி புதன், அடுத்து குரு. இந்த 3 பேரும் லாபஸ்தானத்துல இருக்கிறாங்க. இந்த ஆனி மாதம் தொடங்கும் போதே ஆரம்பத்திலே எப்படி பாருங்க, எங்கும் எதிலும் வெற்றி. சரி, வியாபாரத்துல எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரி, எந்த ஒரு கல்வியை எடுத்துக்கிட்டாலும் சரி, கல்வி, வியாபாரம், வருமானம், பதவி, பதவி யோகம், அரசியல் சார்ந்த வெற்றிகள், பூமி, ரியல் எஸ்டேட்டு, வாகனம் சம்பந்தப்பட்டது, எந்த துறையாக இருந்தாலும் வெற்றி வெற்றி வெற்றி, தடை இல்லை. அதுக்காக பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. மனுஷனுக்கு யாருக்கு தான் பிரச்சனை வாங்க, பக்கத்துல ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாது இல்ல, அது சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லா இருந்துடக்கூடாது. எப்ப பார்த்தாலும் மடியில பிள்ளை பூச்சி வச்ச மாதிரி 2 பேர் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. மடியிலே பிள்ளை பூச்சி வச்சா என்ன செய்யும்? அப்படித்தான் சிம்மராசி நிறைய பேர் தேவையெல்லாம் பக்கத்திலேயே ஆகாத ஆளை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கிரகங்கள் அந்த மாதிரி அமைப்புல இருக்கு இப்போ. சரி, இப்ப இந்த சிம்ம ராசிக்கு முதலில் உங்களுக்கு இந்த 4, 9க்குரிய செவ்வாய் வந்து இப்ப சிம்ம ராசியில ஒரு மாற்றம். அது கடகத்தில் இருந்த செவ்வாய் சிம்ம ராசிக்கு வந்திருக்கு. 4, 9க்குரிய 4ஆம் இடம் கல்வி, இடம், வீடு, வாசல், அத்தனை சுகங்களையும் தரக்கூடிய சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவன். 9ஆம் அதிபதி என்றால் உயர்ந்த பதவி, நல்ல ஒரு மனிதனுடைய ஆதரவு, பூர்வீகத்தினுடைய ஆதரவு, இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் செவ்வாயாகப்பட்டவன் கேதுவோடு சேர்ந்து, ஞானகாரகன் கேதுவோடு சேர்ந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு யோகம்.
பொதுவாக வந்து கேது வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய போது நல்ல வலிமையோடு செயல்படுகிறது. ஆக சிம்ம ராசிக்கு மேலும் மங்களன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயிடம் மங்களகரமான காரியங்கள்லாம் சிறப்பாக நடக்கும். ஏன்னா அவர் வந்து ஸ்தானம் அப்படிப்பட்ட ஸ்தானம், 4 9க்குரியவர். சிம்மராசிக்கு 4 9க்குரியவர் கேதுவோடு சேர்ந்திருக்கும் போது பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நல்ல மனிதர்களுடைய ஆதரவு சிறப்பாக கிடைக்கும். அதனால் வருமானங்கள், உயர் பதவிகள் கிடைக்கும். அடுத்து சிம்மராசிக்கு லாபஸ்தானம் சொல்லிட்டேன். லாபஸ்தானத்தில் என்ன ஒரு கல்வி படிக்கினாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, உயர் பதவி, செய்கின்ற வியாபாரத்தில் வருமானம் அதிகப்படுவது, அதே நேரத்தில் பயணங்கள் மூலம் நல்ல முன்னேற்றம் அடைவது, பயணத்தினால் வருமானம், அரசாங்கத்தின் மூலம் முன்னேற்றம், அரசாங்க பதவியால் ஒரு பதவி உயர்வு, ஒரு இடமாற்றம், ஒரு பதவி உயர்வு, கற்ற கல்வியினால் ப்ரொமோஷன், கற்ற கல்வியினால் வேலை வாய்ப்பு, ப்ரொமோஷன், இதெல்லாம் கற்ற கல்வி உத்தியோகம், ப்ரொமோஷன், இது நிச்சயமாக நடக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர் நிச்சயமாக உயர் பதவி, அதில் எந்தவித மாற்றமே இல்லை. இதில் ஆரம்பத்திலே வந்து ஆணி மாதத்தில் ஆரம்பத்திலே ஒரு லாபஸ்தான தனம் லாபஸ்தானத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றி கிரகங்கள் இருக்கு. சிவராஜயோகம். சிவராஜயோகம் என்றால் அரசாங்கத்தின் மூலம், அரசாங்க உயர் பதவியின் மூலம் நன்மைகளை யோகங்களை பெறலாம். அடுத்து புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் புத்திர பாக்கியம், திருமண யோகம். ஏன்னா குரு வந்து குரு பார்வை யாழ் நோக்கம் தரக்கூடியவர். அவர் வந்து சிம்மராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படும், பூரிய சொத்துக்கள் கிடைக்கும், பூரிய சொத்துக்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் திருமண யோகம் ஏற்படுத்தும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆணி 12ல் ஒரு முக்கியமான ஒரு அதிர்ஷ்டம் சிம்ம ராசிக்கு ஆணி 12க்கு பிறகு பாருங்க, இன்னும் மிகப்பெரிய யோகம் ஏற்படுத்த போகும். எதிர்பாராத பணம் வரவு, எதிர்பாராத பதவி, எதிர்பாராம ஒன்று நடக்க போகுது, நல்லதாவே நடக்க போகுது. உயர்ந்த பதவி கிடைக்கும், இல்லை மிகப்பெரிய சொத்துக்கள் கிடைக்கும், மிகப்பெரிய வருமானம் கிடைக்கும். வாழ்க்கையில் உயர் வருகின்ற ஒரு முக்கியமான ஒரு நாள் நடக்க போகுது. ஒரு மாதத்தில் ஆணி பண்ணுங்க, ஆணி 12க்கு பிறகு. இந்த ஆணி 12 என்பது என்ன தேதி அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த 25 26/6 26/6/2025க்கு அப்புறம் மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகுது. அடுத்து இன்னொன்று இருக்கு, ஒரு பெரிய தொழில், மிகப்பெரிய தொழில் உருவாக்கப்படுற, அதாவது இது வந்து பதவி யோகத்தை தரக்கூடியது, தொழில் யோகத்தை தரக்கூடியது, உயர் பதவியை உருவாக்குவது, மகிழ்ச்சியான ஒரு செல்வங்கள், காசு பண செல்வங்கள் திடீரென்று கொட்டக்கூடிய யோகம், பூர்வீகத்தால் யோகம், பிள்ளைகளால் யோகம். சரி, இப்ப அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஒரு முக்கியமான தொழில் தொடங்க போறீங்க. முக்கியமான தொழில், உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலம், அருமையான காலம். சுக்கிரன் வந்து ஆணி 15ல் 10ஆம் இட தொழில் சிம்மராசிக்கு 10ஆம் இட தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெறுகிறார். பயிற்சி அடை மேசத்திலிருந்து பயிற்சி அடைகிறார். ஆணி 15ல் மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ரிஷபத்துக்கு ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறுகிறார், மாறுறார். எப்படி மாறுறார்? ஆட்சி, சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அது சிம்மராசிக்கு 10ஆம் இடம், தசம தொழில் ஸ்தானம். ஒரு முக்கியமான தொழில் தொடங்க போறீங்க, ஒரு முக்கியமான சொத்தை அடைய போறீங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்த போகிறது சிம்மராசிக்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. அற்புதமான ஒரு ஆணி மாதம். இவ்வளவு சிறப்பு அம்சங்கள் இந்த சிம்ம ராசிக்கு உண்டு. மேலும் சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு நண்பர்களால் சில, அதான் சொல்ல, சில பேர் என்ன கெடுதல் பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நண்பர்களால் சில பாதிப்பு ஏற்பட தான் செய்யும். பழக்க வழக்க நண்பர்களால் சில பாதிப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய நிலையில் கிரக அமைப்புகள் இருக்கு. கூட இருந்து குழி இருப்பாங்க பேர், அது நடக்கும். ஆனால் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி சாதிக்க போறீங்க. சரிங்க, இது வந்து பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு ஒரு நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறார், அந்த பிரம்மனால் தான் பிறப்பு முதல் இறப்பு வரை உங்கள் தலையெழுத்த இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆக ஜோதிடம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. எல்லா நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக துல்லிதமாக மனசு திருப்திப்பட்டு 10-100 பேருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வரக்கூடிய அளவுக்கு உங்கள் சிறப்பான பலன்கள் நீங்கள் பெறலாம்.
மன திருப்திப்பட்டு 10 பேருக்கு நீங்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுதான் முக்கியம். ஏன்டா அந்த ஆளை பார்த்தோம், என்னத்தை சொன்னேன் அப்படின்னு வந்துடக்கூடாது. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.